இப்ப வந்து இந்த வீடியோ போடைக்குள்ள இந்தியா நேரம் கண்டிப்பா மூன்று அரை மூணு இருபது அதிகாலை. இந்த விடயம் வந்து ஆரி அர்ஜுனன் அவர்கள் ஆரி அர்ஜுனன் அவர்களுடைய ஒரு குரூப், மிகப்பெரிய ஒரு குரூப்ல வந்து ஒரு பதிவு ஒன்று. அப்ப அந்த பதிவு இன்று வந்து Divya Ganesh மேம் அவர்களுக்கு Bigg Boss Tamil சீசன் நைன்ல அந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாவது நாள் பதினோராவது வாரம் நடந்த ஒரு சம்பவம். அப்போ சீசன் போர்ல உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதை சீசன் நைன்ல மக்களின் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ணது. அன்று ஆரி, இன்று இன்று Divya அப்படின்ற ரீதியில ஒரு அருமையான ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அதை உங்க கூட ஷேர் பண்ண நான் ஆசைப்படுறேன் ஒரு Bigg Boss ரிவ்யூவர் அப்படின்ற ரீதியில. பொதுவாக வந்து சீசன் ஃபோர் பொறுத்த வரைக்கும் அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல அங்க போற ஆடியன்ஸுக்கு வந்து ஆரி அவர்களுக்கு வர்ற கைதட்டல்கள், அதே நேரத்தில் கமல்ஹாசன் அவர்கள் ஆரி அவர்கள் அது இதே மாதிரியான ஒரு விடயம். அப்போ ஆரி அவர்கள் உங்களை எல்லாம் ஓவர்டேக் பண்றார், உங்களை மிஞ்சி விட்டார் அப்படின்னு அப்படியே ஒரு இதை வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு அங்க இருந்த ரம்யா பாண்டியனும் யாரும் ஆமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப அரங்க மதுரும் கைதட்டல்கள் வந்திருக்கும். கமல்ஹாசன் அவர்கள் ஆடியன்ஸை பார்ப்பாங்க, ஆடியன்ஸ் வந்து அப்படியே கைதட்டுவாங்க. அந்த மொமெண்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அப்போ அதே மாதிரியான ஒரு மொமெண்ட் வந்து சீசன் நைன்ல நம்மளுடைய தலைவி Divya Ganesh மேம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது வந்து காமருடின் வந்து Divya Ganesh மேம் அவர்களை எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள சேது அண்ணா அவர்கள் அதை திரும்ப கேட்டுட்டு மக்களை பார்த்து கைதட்டுங்கள் அப்படின்றதும், Divya Ganesh மேம் அவர்கள் அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள அவங்க பார்த்ததும் காமருடினுக்கு கை கொடுத்து அந்த ஒரு ஒரு மொமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க. அதே நேரத்துல பக்கத்துல இருந்த விஜே பார்வதி பீட அது வந்து அதோட வன்ம மூஞ்ச வந்து அப்படியே பொங்குறதும், அங்கல கானா வினோத் அவன் திமிர் பிடிச்சவன் அப்படியே இருக்கிறதும், மற்றும் பல பேர் வந்து அப்படியே ஷொக்காகி இருக்காங்க. இதெல்லாம் அப்படியே அந்த ஒரு சீசன் போல ஆரி அவர்களுக்கு அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல கமல்ஹாசன் அவர்கள் கொடுக்கிற அந்த கைதட்டல், வர்ற கைதட்டல், ரம்யா பாண்டியன் அப்புறம் அங்க அந்த சீசன்ல இருந்தவர்கள் வந்து அந்த பொறாமப்பட்டதும் இணைச்சி ஒரு ஆர்டிகல் ஒன்று போட்டிருந்தாங்க. அருமையா இருந்தது, நூறு வீதம் உண்மை. ஆரி அவர்களும் நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்களும் ஒரு Divya அவர்களும் ஒரு ஃபீமேல் ஆரின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா ரெண்டு பேருமே தீமைக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க, அநியாயத்தை தட்டி கேட்பாங்க. யாருக்கு அநியாயம் நடந்தாலும் அது எதிரியா இருந்தா கூட அதை வந்து தட்டி கேட்பாங்க. நண்பன் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்பாங்க, எதிரி நல்லா செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் பாராட்டுவாங்க. இது ஒண்ணு. அடுத்தது வந்து Bigg Boss மதிக்கிறது, டாஸ்க் பண்றது அப்படின்ற ரீதியில அனைத்திலும் பக்கா ஹண்ட்ரட் பர்சன்டா இருப்பாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து அதிகமா கடைபிடிப்பாங்க. இப்படி அன்று ஆரி அவர்களும் இன்று Divya Ganesh மேம் அவர்களையும் பார்க்கக்குள்ள, அதுவும் இந்த சீசன்ல நம்ம எல்லாருமே வந்து என்னடா இந்த ஷோ வந்து தலையில்லாத முண்டமா இருக்கு அப்படின்னுக்குள்ள தலையா வந்தவர் தான் Divya Ganesh மேம் அவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள Divya அப்படின்றவங்க ஒரு ஹை லெவல்ல அவங்களுடைய பண்ற விடயங்கள், அவங்கள பண்ற விடயங்களை மக்கள் ரசித்து அவங்களுக்கு கொடுக்கிற வரவேற்பு, இதெல்லாமே ஆரியத்தான் ஞாபகப்படுத்துது. அப்ப அது நான் பல தடவை நான் என்னோட வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். அப்ப அதை வந்து ஒரு இவங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தவங்க ஆரி அவர்களுக்கு அப்போ பெரியதொரு குரூப் ஆரம்பிச்சு இப்போ அந்த குரூப் இருக்கு. அப்ப அந்த நபர் ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்காங்க அப்படின்னுக்குள்ள Divya Ganesh மேம் அவர்கள் சிறப்பிலும் சிறப்பு. சரிங்களா? இதுதான் நம்ம உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா நமக்கு கிடைக்கிற அந்த வெற்றி வந்து வருத்தணும். சரிங்களா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். Divya மேம் அவர்களுடைய உண்மையும் நேர்மையும் இப்ப பேசுது. சரிங்களா? அது இந்த ஷோக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதிலும் இன்று மக்கள் செல்வன் அவர்களும் நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்களும் அவங்களுடைய அந்த பாசிட்டிவிட்டி அந்த எபிசோட எங்கேயோ கொண்டு போயிட்டு நான் அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணி ரசிக்கிறேன் ரசிச்சேன். மூணு தடவை பார்த்தாச்சு டுடே எபிசோட். சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் நாலு வீக் இருக்கு மக்களே டைட்டில் தலைவி அடிக்க. Divya Bigg Boss Tamil season nine winner undoubtedly, mark my words. சரிங்களா மக்களே? நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக சொல்லுங்க. ரசிக்க நான் ஆவலா இருக்கின்றேன். நன்றி.